மடலை மங்கலத்து கமலநயன பட்டருக்கு ஒரு புத்திரன். அவர் பத்னி பெரிய பிராட்டியாரிடத்திலே குரோதன சம்பத்சரத்தில் தை மாசம் பௌர்ணமி சோமவாரத்திலே புனர்வசு நட்சத்திரத்தில் திருவவதாரம் பண்ணினார். அவருக்கு தான் கோவிந்தன்கிற திருநாமம். ராமானுஜருக்கு இயற்பெயர் இளையாழ்வாருங்கிறது. அவரோட இப்ப கூட சகோதரி குமாரராக பிறக்கிறார் இல்லையோ. இப்ப இவ ரெண்டு பேருக்கும் என்ன உறவு? அக்கா தங்ககளுடைய பிள்ளைகள். ஒருத்தி அக்காள், மற்றொருத்தி தங்கை. அக்காளுடைய பிள்ளை இளையாழ்வார், தங்கையினுடைய பிள்ளை கோவிந்தன். இந்த கோவிந்தன் தான் பிற்பாடு Embar என்று வழங்கப்பட போகிறார். ராமானுஜருக்கு அடுத்து குரு பரம்பரையில் ஆச்சாரியனாக எழுந்துள்ளிருந்த Embar அவர் தான் இப்போ மதுரமங்கலத்திலே திருவவதாரம் பண்ணினார். அவர் அவதாரம் தை மாசம் பௌர்ணமி திதியிலே அழகான புனர்வசு நட்சத்திரத்தில் அவதரித்தார் கோவிந்தன். அவருடைய சித்தி பிள்ளையொல்லியோ, அதனால் கோவிந்தனும் கூடவே யாதவ பிரகாஷர் இடத்துல படிக்க வந்துட்டார். இருவருமாகத்தான் காலக்ஷேபம் பண்ணிட்டு இருந்தார்கள். அவ புறப்பட்டு தான் இப்போ வடதேசத்து யாத்திரை போயிருக்கா. ஏதோ ஒரு இடத்துல இவர்கள் கூடி கூடி பேசி திட்டம் போட்டுருக்கிறத கோவிந்தன் பார்த்துட்டார். பார்த்துட்டு நேர ராமானுஜர் இடத்துல வந்து சொல்லுகிறார், வழி செல்லா நிற்க விந்திய பிரதேசத்திலே ஒரு பள்ளக்கரையிலே ஜலஸ்பரிசார்த்தமாக இளையாழ்வாரும் கோவிந்த பட்டரும் கூடி நின்றவாறே கோவிந்த பட்டரும் விஜனமான சமயம் அறிந்து இவர்களுடைய கங்கா யாத்திரா நிமித்தத்தை இளையாழ்வாருக்கு சூச்சிப்பித்து அகன்று போகச் சொல்லி தாம் ஒருவரே போந்தார். இந்த திட்டத்தோட தான் உம்மை கூட்டி கொண்டு வந்திருக்கிறார்கள். ஆகையால நீர் இந்த இடத்துல இருக்க வேண்டாம், கிளம்பி போய்விடும். அவர் மேற்கொண்டு கங்கா யாத்திரையை தொடர்ந்து கங்கையில இறங்கி தீர்த்தமாடினார். அப்ப என்னமோ தெரியல, கையில ஒரு சிவலிங்கம் வந்து ஒட்டி கொண்டது. ஓ, லிங்கம் வந்துட்டபடியால சிவனுடைய அருளுக்கு பாத்திரராகிவிட்டீர், நீர் உள்ளங்கை குளிர்ந்த நாயனார் அப்படின்னு பேர் வச்சுட்டார்கள். சரின்னு அவர் அத்தோடே சிவவேஷத்துக்கே மாறிவிட்டார். கோவிந்த பட்டர் பல காலம் சைவராக எழுந்தருள் இருந்து பிற்பாடுதான் பரம சிவைஷ்ணவனாக மாற்றப்பட்டார். பெரிய திருமல நம்பிகள் தான் அர்த்தத்தை எடுத்து சொல்லி, நீ பிறந்ததெங்கே வளர்ந்ததெங்கே யாருங்கிறத புரிந்து கொள் என்று சொல்லி திருத்தி திரும்ப திருமகள் கேள்வனுக்கு ஆட்சி செய்தார். அப்போ எங்க இருந்தார் இத்தனை காலம்னா, அங்கே வடக்கே யாத்திரை போயிருக்கிறச்சே இந்த சிவலிங்கம் கையில் ஒட்டிட்டு சொல்லி நேர தெற்க தம் ஊருக்கே வந்தார். மதுரமங்கலத்துக்கு வந்து சேர்ந்தார். அந்த இடத்துல பிரதிஷ்டை பண்ணி பூஜை பண்ணுறதுக்கு ஆரம்பித்தார். அதுக்குள்ளே காளஹஸ்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த காளஹஸ்தியில் இருக்கிற தெய்வம் இவரை நம்மிடத்துல கைங்கரியம் பண்ண வர சொல்ல வேணும்னு ஆள் அனுப்ப சரின்னு கோவிந்த பட்டர் அங்கே போய் நெடுங்காலம் கைங்கரியம் பண்ணி கொண்டிருக்கிறார். அப்போ ராமானுஜருக்கு தோணித்து அவரை மறுபடியும் நம்முடைய சம்பிரதாயத்துக்காக ஆக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக ரெண்டு ஸ்ரீவைஷ்ணவர்களை அழைத்து, நீங்கள் போய் பெரிய திருமல நம்பிகளிடத்திலே செய்தி சொல்லுங்கள், அவர்தான் இவரை திருத்துவதற்கு சரியான அதிகாரி. ஏன்னா அவர் தானே மாமா, இவர்கள்லாம் மருமக்கள் தானே, அதனால் அவரே திருட்டட்டும்னு சொல்ல வந்திருந்த பக்தர்களும் நேர பெரிய திருமல நம்பிகளிடத்தில் போய் இப்படி ராமானுஜர் விண்ணைக்கு வைக்க சொன்னார், ஆசிரம ஸ்வீகாரம் ஏற்றுக்கொண்டு விட்டார், இன்னும் காஞ்சிபுரத்தில் எழுந்தருளியிருக்கிறார் அப்படிங்கிற செய்திகளை மட்டும் சொல்லிட்டார்கள். பெரிய திருமல நம்பிகளும் சரி, ஒரு நாள் அவசியம் நாம் திருத்துவோம் என்று தன் திருவுள்ளத்திலே ஏற்றுக்கொண்டு விட்டார். ராமானுஜரும் ஆசிரம தர்மங்களை குறைவர நடத்து கொண்டு போய் ஆளவந்தார் திருவுள்ள கருத்து நிறைவேறும்படி நமக்கொரு சகாயம் உண்டாக வேண்டும். ஆளவந்தார் ஆசைப்பட்டதெல்லாம் நடத்தணும்னா எனக்கேற்ற சகாயத்துக்கு நல்ல அதிகாரி வேணும், அதற்கு நாம் கோவிந்த பட்டரைத்தான் திருத்தி கொண்டு எழுந்துருளை பண்ணிட்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக பல பேரிடத்திலே விஷயங்களை சொல்லி நேரே திலதமலக்காய் நின்ன திருவேங்கடத்தெம்பெருமானை அனவரத பாவனை பண்ணி பெரிய திருமல நம்பிகள் தான் இத்தை திருத்த வேண்டும் என்று சொல்லி அனுப்பித்தார். சரின்னு பெரிய திருமல நம்பிகளும் புறப்பட்டார். எங்கே காளஹஸ்தியிலேருந்து தீர்த்தம் கொண்டு Embar கைங்கரியம் இருக்கார். அப்போ அவர் எம்பாராலே, இதுக்கு தான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், அப்படி அப்பப்போ ராமானுஜர்னு சொல்லிட்டேன், இனிமேல் அந்த கவலை இல்லை, ஏன்னா அவர் ராமானுஜர் ஆயிட்டார். இதனால் உபன்யாசத்திலே ராமானுஜர்னு சொன்னாலும் தப்பில்லை. இப்போ அவர் கோவிந்த பெருமாளாக இருந்து உள்ளங்கை கொணர்ந்த நாயனாராக இருக்கிறார். அவர் காளஹஸ்தியிலேருந்து தீர்த்த கைங்கரியம் பண்ணிட்டிருந்தார். அப்போ அங்கே வந்தவர் சிறு ஓலைச்சுவடியிலே ஆளவந்தாருடைய ஸ்தோத்திரங்களெல்லாம் எழுதி வழியில வழியில போட்டு வைத்தார். ஹே தொய் நமிருஷதி வைதிகா பிரம்மாவோ சிவனோ சதமகனான இந்திரனோ உன் பெருமையிலே ஒரு மாத்திரம்தான் பெறுவர்கள், வேதமறிந்த யார்தான் உன் பெருமையை புகழாமல் இருப்பார்கள் என்று ஸ்ரீமன் நாராயணனுடைய வைபவத்தை ஆளவந்தார் பாடி வச்சிருக்கிற ஸ்தோத்திரம். அது அத்தனை இவர் போகிற வழியில் போட்டு இவருடைய பேசத் தொடங்கி ஒத்தருக்கொத்தர் வாதம் ஏற்பட்டு வேத வேதாந்தார்த்தங்கள் அத்தனையும் எடுத்துரைத்து கடைசியாக அவரை திருத்தி பெரிய திருமலநம்பிகள் பணிகொண்டு திருமலைக்கு அழைத்து கொண்டு போய் சுவாமி புஷ்கரணி கரையிலே பஞ்சசம்ஸ்காரங்களையும் பிரசாதித்தருளி திருப்பல்லாண்டு முதலாக ஆழ்வார்களுடைய திவ்ய பிரபந்தங்களையும் ஓதிவித்து அர்த்த பஞ்சக ஞானத்தையும் உண்டாக்கி விசேஷித்து கிருபை பண்ணி அருளினார். அப்போ கோவிந்த பெருமாள் திருந்தப்பட்டு திரும்ப திருமலைக்கு போய் நித்திய கைங்கரத்தில் எழுந்தருளியிருக்கிறார். பெரிய திருமல நம்பிகளோடே கோவிந்த பெருமாளும் இருக்கிறார். மாமனும் மருமகனும் ரெண்டு பேருமா அங்கிருந்தார்கள். இருக்கார். இப்போ ராமானுஜர் நினைத்தார், இவரை பெற்றுக்கொண்டு போய்விடுவோம், அப்போ நமக்கு நல்ல துணையாக இருக்கும் என்று பக்கத்தில் இருந்த கோவிந்த பெருமாளை காட்டி இவரை நமக்கு கொடுத்தருள வேண்டும் என்று விண்ணப்பிக்க சரி கொடுத்தோம் என்று அவரும் ஏற்றுக்கொண்டார். அந்த இடத்திலே கோவிந்த பெருமாளுடைய வைபவம் ஒன்று சொல்லப்படுகிறது. ஒரு நாள் ராத்திரி பெரிய திருமல நம்பிகள் சயனித்து கொள்ள போக வேண்டும் அப்படின்னு ஆச்சாரியனுக்கு படுக்க தட்டி போடணும் இல்லையோ. இந்த கோவிந்த பெருமாள் தான் படுக்க தட்டி போட்டுருக்கார், மருமகன் தானே, அதனால் தட்டி போட்டுட்டு அதில் அவர் படுத்துன்னு பார்த்துட்டார். இந்த தப்பு செய்யவே கூடாது. பெருமாளுக்கு ஒரு புஷ்பம் எடுத்துன்னு போகிறோமோ, நைவேத்தியத்துக்கு எதானு எடுத்துன்னு போகிறோமோ, சந்தனம் எடுத்துன்னு போனாலும் நாம் சூட்டி பார்ப்பதோ நாம் முகர்ந்து பார்ப்பதோ கூடாது. அது ஏன்? என்னைக்கு நீங்கள் பூ கூட பூஜைக்கு கூட எடுத்துன்னு போகிறீங்களோ இல்லை அர்ச்சனைக்கு, அதை நாம் கீழே இப்படி கையை பிடிச்சுன்னு போகவே கூடாது.
இப்படி ஏந்தி கொண்டு தான் போகணும். எந்த வஸ்துவை நாம் இப்படி பிடிச்சிருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக அது கீழே படும். பெருமாளுக்கு எடுத்துன்னு போகிற எந்த வஸ்துவும் இடுப்புக்கு கீழே போகக்கூடாது. ஆனால் அதை இப்படி வலது கையால் இப்படி ஏந்திண்டு போனால் இறங்காது. கை எவ்வளோ இறங்கினாலும் இவ்வளவு தானே, இது கீழே போக முடியாது இல்லையோ. அதனால் இப்படித்தான் ஏந்தி கொண்டு போவார்கள். நாமே பூசின்னு பார்த்துடுறது, தளிகை ஆயிண்டே இருக்கிறச்சே அங்கேருந்தே வாயில் எடுத்து போட்டுக்கிறோமோ இல்லையோ. இதெல்லாம் பண்ணுறது செய்யவே கூடாது. இதெல்லாம் யாரோ ஒருத்தி ஆண்டாள் பண்ணாளுங்கிறதுக்காக நாம் ஒத்தொத்தரும் பண்ணி பார்த்துட்டு இருக்கக்கூடாது. ஆண்டாள் சூடி களைந்த மாலையை பெருமான் உகந்தான், வாஸ்தவந்தான். ஆனால் நாம் எல்லாரும் இப்போ ஆண்டாளா? அவளாக இருந்து அவள் திருவடிகளை பற்றி மெதுமெதுவே முன்னேற மட்டும்தான் முயற்சிக்க வேண்டும். அதனால் ஆச்சாரியனுக்கு போட்டிருக்கிற படுக்கையிலே படுத்து பார்ப்பதும் கூடாது. ஆனால் கோவிந்த பெருமாள் படுத்து பார்க்கிறார். இதை மரபுலேருந்து ராமானுஜர் பார்த்துட்டார். பார்த்துட்டு அவர் இடத்துல போய் கேட்டார், கோவிந்த பெருமாளே இது கூடுமா? உனக்கு நரக்கம் கிட்டாதா? இப்படி போய் பண்ணுறீரேனா? நிச்சயமா தெரியும் எனக்கு நரக்கம்தான். இவர்கள் ஒத்தொத்தரும் என்ன சொல்கிறா பாருங்க. திருக்கோட்டியூர் நம்பிகள் ராமானுஜரை பார்த்து இப்படி ரகசியத்தை வெளியிட்டுட்டியே, உனக்கு நரக்கம் கிடைக்காதான்னு கேட்கிறார். தெரியுமே, என் ஒருத்தருக்கு நரக்கம்னாலும் உலகம் முழுக்க வாழ்ந்து போகும் என்னால் கொடுத்தோம் என்ன அன்னு சூழரைத்தார் ராமானுஜர். இப்போ இந்த கோவிந்த பெருமாள் சொல்கிறார், எனக்கு நரக்கந்தான்னு நன்னாவே தெரியும், பின்ன ஏன் பண்ணிர்னா அதில் ஏதான் ஒரு சின்ன முள் இருந்தோ இல்லை ஏதானும் ஒரு குத்தூசி ஆட்டம் இருந்தோ எங்கள் ஆச்சாரியன் அதில் படுத்துட்டு இருக்கிறச்சே அவர் முதுகுக்கு ரணம் வந்துடுத்துன்னா அதை என்னால் தாங்க முடியாது. ஆச்சாரியனுக்கு குற்றம் வரக்கூடாது, அதுக்காக நான் நரகத்தை ஏற்று கொள்ளவும் தயார் என்று கோவிந்த பெருமாள் சொல்ல, என்ன ஆச்சரியம், இப்படி என்னோ ஒரு சிஷ்யன் இருக்க வேண்டும் என்று ராமானுஜர் ரொம்ப ஆனந்தப்பட்டு இவரைத்தான் அழைச்சின்னு போகணும் என்ன அப்போதே முடிவெடுத்தார்னு சொல்லுவார்கள். அதோடல்ல, ஒரு நாள் ஆற்றங்கரைக்கு பக்கத்தில் ஒரு பாம்பு ஓடின்னு இருக்கு. பாம்போட வாயில முள்ளு தைச்சுடுத்து. கோவிந்த பெருமாள் போய் பாம்பு வாயை பிடிச்சு முள்ளை எடுத்து வெளியில போட்டுட்டு ஆற்றில் தீர்த்தமாயிட்டு திரும்பி வரார். ஊர்க்காரெல்லாம் வெய்ய ஆரம்பிச்சுட்டா. அது மாட்டுக்கு முள்ளோட இருந்து ஒருத்தரும் கடிக்காது இருந்தது. நீர் இப்போ முள்ளை வேற எடுத்து விட்டுட்டீர், அது எல்லாரையும் கடிக்க ஆரம்பிக்குமேன்னார். பாம்பனுடைய பல்லிலே விஷம் கொடுத்தது பாம்பல்ல. அவளுக்கு பதில் சொல்றார் அவர். இப்போ கலியுகம் மட்டம்ங்கிறோம். கலியுகத்தை இத்தனை கொடியதா படைச்சின்றது கலியுகமேவா? பகவான் வேணும்னா அவரை போய் கேட்கணுமே தவிர கலியுகத்தை நொந்து கொண்டு பிரயோஜனம் இல்லை. இப்போ தேளுக்கு கொடுக்கல விஷம் இருக்குன்னா தேளேவா தேளுக்கு கொடுக்கல விஷத்தை வச்சுருந்தது? அதை படைத்தவன் சர்வேஸ்வரன். பாம்பு கடிச்சா உயிர் போகிறதுன்னா பாம்பை வச்சு பிரயோஜனம் இல்லை. மனிதர்களே பலர் பாம்பா இருக்கா, அதுக்கு பாம்பு பாம்புனான்னு சொல்லிடு சொல்லியும் மக்கள் யாரும் பாம்புன்னு காட்டிக்க மாட்டா. ஆனால் மறைந்த பாம்பு, பாம்பு ரொம்ப நல்லது, ஏன்னா பார்க்கச்சே நான் பாம்புன்னு சொல்லிடுறது இல்லையோ, அதனால் நம்ம பயமில்லாத விலகி போடுவோம். இப்படி ஜீவராசிகள் அத்தனை பேரிடத்துலையும் கருணையோட கோவிந்த பெருமாள் இருந்திருக்கிறார். ஓ, இவரைத்தான் நாம் அழைத்து செல்ல வேண்டும் என்று சுவாமியும் திருவுள்ளம் பற்றி அவரை பிரார்த்திக்க சரின்னு பெரிய திருமல நம்பிகளும் கோவிந்த பெருமாளை இவரோடே அழைத்து அனுப்பி.